நீண்ட காலமாகவே எதிர்பார்த்து அதற்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தன. போருக்கான ஆயத்தம் நடந்து வந்தது என்றாலும் காரணம் கிடைக்காமலேயே இருந்தது. காரணத்தை கண்டறிந்ததும் ராணுவ சேமிப்பு கிடங்குகள் திறந்தன. அணி அணியாக நவீன கருவிகள் வீரர்கள் கைகளில் தரப்பட்டது. ரத்தம் தெறிக்க, உடல் உறுப்புகள் சிதைய, உயிரற்ற உடல்கள் மண்ணில் புரள மாபெரும் யுத்தம் ஆரம்பித்தது. சுமாராக நான்கு ஆண்டு காலம் உலகத்தை பேரச்சத்தில் உறைய வைத்த இந்த போரால் பல நாடுகள் சிதைந்து போனது. சில நாடுகள் முழுமையாக சிதைய, சில நாடுகளின் எல்லைகள் மாறின. சில நாடுகள் உடைந்து புதிய நாடுகள் உருவாகின. ஆனால் இத்தனையும் நிகழ எது காரணமாக அமைந்தது? யாரால், யாருக்காக, எதற்காக இந்த போர் நடத்தப்பட்டது? உண்மையில் இதற்கான காரணத்தை இன்னமும் ஆட்சியாளர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே கண்டறிந்ததாக சொல்லப்படும் காரணங்களை எல்லாம் கேட்டால் உள்ளூரில் இருக்கும் நர்சரி பள்ளி பிள்ளைகள் ஆசிரியரிடம் அடிவாங்காமல் தப்பிக்க சொல்லும் காரணங்களைப் போல இருக்கிறது. உண்மையில் என்ன காரணத்துக்காக இந்த உலகளாவிய சண்டை ஆரம்பித்தது? இது அண்டை நாடுகளை காக்க நடந்த போராட்டமா? யார் யாருக்கு எதிராக களத்தில் நின்றார்கள்? யாருடைய கனவு நனவாகப் போகிறது? விரிவா கேட்கலாம்.